Assalamu Alaikkim and hello everyone. So இந்த கருவேப்பிலை கண்டை பற்றின கடைசி அப்டேட் இதுவாக தான் இருக்கும். Because நான் இதை சேல் பண்ணுறதுக்குன்னு சொல்லியிருக்கிறேன். ஸோ அதனால் இப்போதைக்கு கொடுக்குறது தான் என்னோட கடைசி அப்டேட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Because இதை நான் வளர்க்குறதுக்கு என்னென்னலாம் செஞ்சேன்னு சொல்கிறது சொல்கிறேன். ஸோ இது நிறைய நல்லாவே அடர்த்தியாக இருக்குது. இது புதுசாக வரக்கூடிய கொப்புகளில் கூட நாலு அஞ்சுக்கு பிரிஞ்சு பிரிஞ்சு தான் வருது. ஸோ இந்த அளவுக்கு அடர்த்தியாக வளர்க்குறதுக்கு என்ன செஞ்சோன்ற டிப்ஸை பார்க்கலும். என் கருவேப்பிலை கண்டை வந்து நான் ஃபர்ஸ்ட்டாக நாட்டிருந்தது வந்து இந்த பொட்டில் தான். இது வந்து டைசோவில் நாங்கள் வாங்குவோம் இல்லையா, அந்த மாதிரி டூ ஹண்ட்ரட் எண்ணுக்கு வாங்கக்கூடிய ஒரு பொட்டு உண்டு. ஸோ அதுக்குள்ளால முத முத நான் இந்த கருவேப்பிலை கண்டை எடுக்கக்கிட்ட ஒரு இருபது சென்டிமீட்டர் அளவுக்கு தான் உயரம் இருந்திருக்கும், சின்ன கண்டு. ஸோ அந்த கண்டை நான் எடுத்துட்டு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் மாதிரி டிஸ்டர்பே பண்ணலை, அது அப்படியே எரிக்கத்தக்கன. எனக்கிட்ட எப்போவுமே இந்த தயிரெல்லாம் வாங்குவோம் இல்லையா, நாங்கள் தயிர் வாங்குகிற டைமுக்கு ஃபுல்லாக முடிஞ்சதுக்கு பிறகு அந்த பாஸ்கெட்டை கழுவிட்டு அந்த தண்ணி இதில் தான் நான் ஊற்றுவேன். ஏன்னா மஞ்சள் ஆகிற தன்மை இருக்கும் இல்லையா இலைகளோட, அதெல்லாம் இல்லாமாக்கும்னு சொல்கிறதுனால நான் ஃபுல்லாகவே நான் இதுக்கு தான் ஊற்றிடுவேன். பொதுவாக எல்லோரும் சொல்லுவாங்க இந்த மேலெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு, பட் நான் மேலே இருந்தே தான் ஃபுல்லாகவே ஊற்றி விட்டேன். ஸோ இது வரைக்கும் இந்த கண்டு காஞ்சி போயிட்டோ இல்லை இந்த இலைகள் மஞ்சள் ஆகியோ அப்படி எந்த எக்ஸ்பீரியன்ஸுமே எனக்கு இல்லை. இதுக்குள்ளுக்கு உங்களுக்கு பார்க்கல வரைக்கும் இப்போ இவ்வளோ நாள் மாதிரி இதில் சீட்ஸ் கூட வந்துருந்துச்சு. ஓகே, உங்களுக்கு பார்க்குறதுக்கு இருக்குது, கொஞ்சம் இருக்குது உலாமல். ஸோ இந்த அளவுக்கு சீட்ஸும் வந்துருச்சு. பொதுவாக கருவேப்பிலை கண்டு வந்து ஒரு சீட் வார அளவுக்கு வந்துருச்சுன்னு சொன்னால் அது சாகிற ரேட் இருக்குதுல்ல, அது கொஞ்சம் குறைவாக வின்டர் கண்ட்ரீஸில். ஸோ அந்த அளவுக்கு முத்திருச்சு அப்படின்னு சொன்னால் அதில் அந்த தண்டு மெயின் தண்டு வந்து முத்திருச்சுன்னு சொல்லி அர்த்தம். இந்த கண்டு ஃபாஸ்ட்டாக வளர்கிறதுக்கு நான் செஞ்ச வேலை என்னென்னா, கிட்டத்தட்ட ஆறு மாதத்துக்கு பிறகு இந்த இடம் இருக்குதுல்ல, இதுதான் இதில் டொப்பாக இருந்துச்சு. ஸோ இந்த டொப் அளவு இந்த இடம், ஓகே, எனக்கு கட் பண்ணிருக்கிற இடம், இந்த இடத்த நான் வந்து ஃபுல்லாக கட் பண்ணி விட்டுட்டேன். ஸோ அது கட் ஆகினதோட மூணு கொப்பு இந்த இடத்துல பிரிஞ்சிருக்குது பாருங்க. ஸோ அதில் இருந்து நிறைய கந்துகள் வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த கந்துகளில் வரக்கூடிய இந்த டொப் எல்லாமே ஒரு ரெண்டு மாதம் இடைவெளியில மாதிரி, ஜப்பானை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு ஏழாம் மாதம் முடியும் எட்டாம் மாதம் முடிகிற வரைக்குமே இதை உங்களுக்கு பிச்சு பிச்சு விட்டுறலும், அந்த நுனியெல்லாம் பிச்சு விட்டுறலும். ஸோ இப்போ வந்து ஹை டைம் எங்களுக்கு வந்து அந்த நுனியை பிக்கிறதுக்கு. ஸோ அந்த அளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபது சென்டிமீட்டர்லேருந்து முப்பது சென்டிமீட்டருக்கு ஒரு கொப்பு உயரமாகுதுன்னு சொன்னால் அதுக்கு பிறகு அந்த நுனியை பிச்சு பிச்சு விட்டுருங்க. அதே மாதிரி இந்த மொ கண்டு மொத்தமாக கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை அடி உசரத்துக்கு வந்ததோடையே நான் இந்த ரிஜிஃபார்ம் பாக்ஸை எடுத்துட்டேன். நான் உண்மையாகவே இன்வெஸ்ட் பண்ணல பெரிய பொட்டொண்டு வாங்குறதுக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ரிஜிஃபார்ம் பாக்ஸை எடுத்துட்டு, பெரிய பாக்ஸ் இது கிட்டத்தட்ட ஒரு அடி ஒரு அடிக்கு கொஞ்சம் கூட நினைக்கிறேன் அகலமெல்லாம், அந்த அளவில் இருக்கக்கூடிய ரிஜிஃபார்ம் பாக்ஸை எடுத்து அந்த ரிஜிஃபார்ம் பாக்ஸுக்குள்ளால மண் போடக்கிட்ட நான் எப்போவுமே மண் போடக்கிட்ட செய்கிற ஒரு வேலை என்னென்னா, வீட்டில் இந்த கிச்சன் கொமியெல்லாம் இருக்கும் இல்லையா, கிச்சன் வேஸ்ட் எல்லாம், முட்டைக்கோது, அதே மாதிரி கேரட் சீகிட்டு நாங்கள் போடுறது, அதை மாதிரி ஐட்டம் எல்லாமே மாதிரி ஒன்றுக்கு சேர்த்து ஒரு பேக்கில் போட்டு கட்டி வைக்கிறேன். அது கொஞ்சம் அவிஞ்ச மாதிரி தான் லைட்டாக வரும் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு பிறகு. ஸோ அதை அப்படியே எடுத்துட்டு ஃபர்ஸ்ட் லேயர் மண்ணை போட்டுட்டு அதுக்கு மேலே இதை போட்டுருவேன். மீன் எல்லாம் இருக்கும். மீன் வந்து இந்த துப்பராக்கி வரலன்னு சொன்னால் நாங்கள் துப்பராக்கி எடுக்கிற மீனாக இருந்தால் அதோட வேஸ்ட்டையும் நான் கீழே போட்டுருவேன். கருவேப்பிலை கண்டுக்கு வந்து அதெல்லாம் மெயினாகவே நீங்கள் பார்த்துக்கோங்க. மீன் போட்டிங்கன்னா நல்லா, அப்படி இல்லை வாழைப்பழத்தோல். ஸோ இதெல்லாம் ஒரு லேயருக்கு அப்படியே அடுக்கி விட்றது. அடுக்கிட்டு அதுக்கு பிறகு தான் நான் மண்ணை போடுவேன். மண் போடக்கிட்டையும் இதே மாதிரி தான். நிறைய முட்டை கிடைக்குதுன்னு சொன்னால் முட்டை கோதை வந்து கொஞ்சம் பவுடர் பண்ணிடுங்க. ஒரு ஒரு அளவுக்கு கோஸாக மசிச்சு நாங்கள் உடச்சி எடுத்தாலும் பரவாயில்லை. இல்லை உங்களுக்கு பிளெண்டர் யூஸ் பண்ணுறது உங்களுக்கு ஃபைனுன்னு சொன்னால் பிளெண்டரை யூஸ் பண்ணாலும் பரவாயில்ல. பிளெண்டர் வந்து அந்த ஷார்ப் ஆகிறதுக்கும் இது ஒரு டெக்னிக் தான். ஸோ முட்டை கோது இருந்துச்சுன்னா காய வச்சுட்டு அதை நீங்கள் அடிச்செடுத்தால் பிளெண்டரில் பிளேடெல்லாம் ஷார்ப் ஆகும்னு சொல்லுவாங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். நான் அதுக்காக செய்யலை, பட் இதுக்கு நான் செஞ்சிருக்கிறேன். ஸோ அந்த மாதிரி அரைச்சிட்டு அதையும் இந்த மண்ணோட மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபுல்லாக உள்ளுக்கு போட்டுருங்க. ஸோ உங்களுக்கு இந்த மண்ணை பார்க்கக்கிட்டே தெரியும், இது மேலாப்பில் மட்டுமே இல்லை, கீழே இருந்து அடியில இருந்தே நிறைய இருக்கும் வந்து இந்த முட்டை கோது தான் இந்த இந்த பிளான்ட்டோட கீழே இருந்தே. ஸோ நிறைய இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஒரு வீக்குக்கு ஒருக்கா இல்லை ரெண்டு வீக்குக்கு ஒருக்கா மாதிரி கட்டாயமாக நான் அந்த தயிரில் இருந்து வாஷ் பண்ணி போடுறது இருக்குது இல்லையா, அதை மிஸ் பண்ணாமல் நான் போட்டுகிட்டே தான் வர்றேன். ஸோ எனக்கு அவ்வளோ பிடிச்ச ஒரு பிளான்ட் தான் இது. இன் பிட்வீன் இந்த இடம் வந்து நிறைய பேருக்கு டவுட்ஃபுல்லாக இருக்கும் என்னான்னு சொல்லிட்டு, இது இந்த கண்டை ரெண்டாக்குறதுக்காக வேண்டி நான் ட்ரை பண்ணினது தான். ஸோ ட்ரை பண்ணினு சொல்லிக்கிட்டு இது ஃபாஸ்ட்டாக வளர்கிறதுக்கு ஒரு டெக்னிக் என்னென்னா, புதுசாக வரக்கூடிய தளிர்கள் இருக்கும் இல்லையா, இந்த இடங்கள்ல புதுசாக வரக்கூடிய தளிர்கள் இருக்கிற இடத்துல மேலால் இப்போ இந்த கண்ணு இந்த இடம்னு வச்சுக்கொள்வோம் நாங்கள். இந்த கண்ணில் இருந்து மேலே ஒரு அரை சென்டிமீட்டர் அளவுக்கு ஒரு சென்டிமீட்டர் அளவுக்கு இந்த தோல் பகுதியை வந்து ஃபுல்லாகவே வெட்டி எடுத்துட்டோம்னா கீழால் வரக்கூடிய புதிய கந்துகள் எல்லாமே மாதிரி டக்குன்னு வளர ஆரம்பிக்கும். ஸோ எனக்கு இந்த இடத்துல இருந்து நாலு கந்து வர ஆரம்பிச்சிருந்துச்சி. பட் then பிள்ளைகளோட மிஸ்டேக்கால் உண்டும். அடுத்தது காத்தோட அப்படியே காத்தோட அது உடஞ்சி உளுந்துருச்சு. ஸோ அதை எனக்கு ஃபிக்ஸ் பண்ணி கொள்ளையெல்லாம் போயிட்டு. ஸோ இன்னொரு விஷயம் காட்டிடுறேன். ஸோ இது பெல்கனி தான், பட் இங்கே தவளை ஒன்று இருக்கு பாருங்கள், க்ரீன் கலர். ஸோ நாங்கள் எப்படி வச்சுக்கொள்கிறோமோ அதை பொறுத்து தான். நல்லாவே வச்சிட்டிங்கன்னு சொன்னால் இன்றைக்கி பேர்ட்ஸ் கூட வரும். இன்னைக்கு உள்ளுக்குள்ளால் வந்து சிக்கிட்டெல்லாம் இருந்திருக்குது, நாங்கள் எடுத்து விட்டுருக்கிறோம். ஸோ அதெல்லாம் பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் தான் என்னை பொறுத்த வரைக்கும், சரியான சந்தோஷமான எக்ஸ்பீரியன்சஸ். ஸோ இதுக்குள்ளால இப்போ உண்மையாகவே வேர் வர ஆரம்பிச்சிருச்சு. ஒன்று ரெண்டு குட்டி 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 வேர். பட் அதுக்கு தண்ணி ஊற்றிட்டே இருக்கணும். நீங்கள் தண்ணி ஊற்றலைன்னு சொன்னால் அந்த வேர் வாரது நின்றுட்டு பிளான்ட் வளரும், பிளான்ட்ஸ் ஆகுதில்லை, வேர் வாரது நின்றும். ஸோ ரெண்டு கண்டாக பிரிக்கிறது கஷ்டம். ஸோ இப்போ நான் ஷாப்பிங் போகிறது அது இதுன்னு கொஞ்சம் பிஸியாகவே இருக்கிறதுனால என்னால் உண்மையாகவே அதை கவனிச்சு கொள்ள இல்லாமல் இருக்குது. அதுக்கு தண்ணி ஊற்றுற விஷயத்த மட்டும். பட் அதுக்கு நல்லா தண்ணி ஊற்றிட்டிங்கன்னு சொன்னால் அது நல்லாவே வந்துடும். ஏன் இந்த பிளான்ட் வந்து கிட்டத்தட்ட ஒரு முக்கால் இன்ச் அளவுக்கு அடி தடிப்பமாயிருச்சு. கிட்டத்தட்ட த்ரீ இயர்ஸ் த பிளான்ட்.
நான் நிறைய மிஸ் பண்ணுற விஷயங்கள் இங்கேருந்து போனேன்னு சொன்னால் இந்த ஒரு பிளான்ட்டாக இருக்கும். எந்த விஷயத்துக்குமே நாங்கள் எஃபர்ட் போட்டால் தான் அது சரியாக வரும். எந்த எஃபர்ட்டுமே போடாமல் சரி வரலைன்னு சொல்லி சொல்லக்கூடாது. ஸோ அந்த அளவு எஃபர்ட் போட்டு செஞ்ச ஒரு பிளான்ட் தான் அந்த கறி பிளான்ட். அண்ட் இது வந்து நைமெரிஸ் மூட்டை கொச்சிக்காய். ஸோ அதுவும் இந்த அளவுக்கு வந்துருச்சு. அண்ட் நிறைய காய்கள் பழுக்க ஆரம்பிச்சிட்டு. ஸோ இங்கே இருக்கிறது வந்து ஜப்பானில் எடுத்தது. நான் அதை ஆல்ரெடியும் காட்டியிருக்கிறேன். ஸோ அதுவும் பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இவ்வளோ தான் இந்த வீடியோ. இந்த கண்டுக்காகவே நான் செஞ்சது. எனக்கும் மெமரிஸில் இந்த கண்டு இருக்க வேணும். நான் யாருக்கு கொடுத்திருந்தாலும் அதுக்காகவே தான் இதை ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறேன். Thank you so much. Thank you so much for வாட்சிங் this video. கட்டாயமாக மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.